நினைச்ச காரியத்தை நடக்க வைக்கிறதுக்காக என்னென்னலாம் சார் பண்ணலாம்?
யாராக இருந்தாலும் தன்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு காரியத்தை நினச்சி நினச்ச அந்த காரியத்தில் ஜெயிச்சு காட்டணும் அப்படின்னா அதற்கு உங்களுடைய ஜாதகத்தில் கௌரவஸ்தானம் அல்லது ருண ரோக சத்துருஸ்தானம் அல்லது பாக்கியஸ்தானம் சாதகமாக இருக்கணும். அந்த மாதிரி ஸ்தானங்கள் சாதகமாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நினச்ச காரியத்தில் ஜெயிச்சு காட்டக்கூடிய பக்குவம் தானாகவே வரும்.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில உங்க எல்லாத்தையும் சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. நம்ம நிகழ்ச்சியில நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச Rajayogam doctor K Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பொதுவாக நம்ம வந்து நிறைய காரியங்களில் வந்து நம்ம நினச்சிருப்போம் சார், தீராத ஆசைகள்லாம் இருக்கும். இந்த காரியத்தில் எப்படியே சக்ஸஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நினச்சிட்டு இருப்போம். என்னென்னமோ விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க, அதுக்காக பயங்கரமாக மெனக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த விஷயம் வந்து நடக்காமையே போயிடும். அப்படி நினைச்ச காரியத்தை நடக்க வைக்கிறதுக்காக என்னென்னலாம் சார் பண்ணலாம்?
பொதுவாகவே யாராக இருந்தாலும் தன்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு காரியத்தை நினச்சி நினச்ச அந்த காரியத்தில் ஜெயிச்சு காட்டணும் அப்படின்னா அதற்கு உங்களுடைய ஜாதகத்தில் கௌரவஸ்தானம் அல்லது ருண ரோக சத்துருஸ்தானம் அல்லது பாக்கியஸ்தானம் சாதகமாக இருக்கணும். அந்த மாதிரி ஸ்தானங்கள் சாதகமாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நினச்ச காரியத்தில் ஜெயிச்சு காட்டக்கூடிய பக்குவம் தானாகவே வரும், அல்லது அதற்கான சந்தர்ப்பங்கள் தானாக அமையும் அப்படிங்கிறது பொதுவான ஒரு சாஸ்திர விதியாகவே இருந்துகிட்டு இருக்குது. மனசில் நினைக்கிற காரியம் சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து தன்னுடைய கல்விக்கு தகுந்த உத்தியோகம் கிடைக்கணும், தன்னுடைய தகுதிக்கு தகுந்த திருமணம் அமையணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருந்தால் பரவாயில்ல. ஆனால் தகுதிக்கு மேலான விஷயங்களை நினச்சிட்டு இருக்கக்கூடிய சூழல் வந்துட்டு இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க, சொந்த பந்தங்களோ நட்புகள் பார்க்கும் பொழுது இந்த மாதிரி தகுதிக்கு மீறி ஆசைப்படுவதை வந்து நீ தவிர்த்துக்கோ அப்படின்னு அட்வைஸ் பண்ணக்கூடிய சூழல் இருந்துட்டு இருக்கும். ஆனாலும் ஒரு சில பேர் விடாப்பிடியாக தகுதிக்கு மீறிய ஆசைகளோடு இருந்துகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஆசைகள் மூலமாக அவங்க பின்னால் வரக்கூடிய காலங்களில் வந்து பிற்காலத்தில் ஜெயிச்சு காட்டக்கூடிய ஒரு சூழலும் அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறது யதார்த்தமான விஷயமா வந்துட்டு இருக்குது. இதில் சுருக்கமாக பார்த்தோம் அப்படின்னா, அதாவது முற்போக்கு சிந்தனைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு முற்போக்கு சிந்தனையாக பார்த்தீங்கன்னு அப்படின்னு வைங்களே, முயற்சி இருந்தது அப்படின்னா எதுவாக இருந்தால், அதாவது முயன்றால் முடியாதது எதுவும் கிடையாது அப்படிங்கிற சூழலை வந்து ஒரு தத்துவமாக சொல்லிட்டு இருக்கலாம். ஆனால் முயற்சி பண்ணின எல்லோருமே முன்னேறி இருக்காங்களான்னு பார்த்தீங்கன்னா அதுவும் இல்லை அப்படிங்கிற விஷயத்தை உங்களுக்கு ஆழமாக புரியக்கூடிய சூழல் சூட்சுமமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். எது எப்படியாக இருந்தாலும் ஒரு விஷயத்துக்கு முயற்சி பண்ணினால் நல்லதுங்கிற விஷயத்தை எல்லோருமே ஏகமனதாக சொல்லிக்கிட்டு இருந்தால் கூட அந்த முயற்சியில் தளர்ச்சி ஏற்படும் பொழுது அந்த தளர்ச்சியிலிருந்து விடுபட்டு மீண்டும் உங்களுக்கு முயற்சி கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு டானிக் ஆன்மீகம் அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. அந்த மாதிரி அந்த ஆன்மீக வழிகளில் உங்களுடைய முயற்சி, உங்களுடைய எண்ணம், உங்களுடைய வேட்கை, உங்களுடைய தாக்கம் எதுவாக இருந்தாலும் அதற்கு மிகப்பெரிய ஊக்கம் கொடுக்கக்கூடிய இந்த ஆன்மீக வழிகளில் வந்து ஆயிரக்கணக்கான வழிகள் இருந்துகிட்டு இருந்தால் கூட அதில் வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படிங்கிறது வந்து அற்புதமான ஒரு வழிபாடாகவே இருந்துகிட்டு இருக்குது. ஆஞ்சநேயர் அதாவது ஸ்ரீ ராம ஜெயம் சொல்லும் பொழுது ஏது பயம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த ராமஜெய மந்திரத்தை உச்சரிக்கக்கூடிய அல்லது ஸ்ரீ ராமஜெயத்தை எப்போ எந்த ஒரு காரியத்தை ஆரம்பிக்கும் பொழுது பிள்ளையார் சுழியை வந்து முதல்ல போடுறோமோ அதே மாதிரி ஸ்ரீ ராமஜெயம் எழுதி ஒரு சில விஷயங்களை செய்யும் பொழுது கண்டிப்பாக அந்த காரியத்தில் ஜெயம் கிடைக்குது அப்படிங்கிற விஷயம் மட்டுமல்ல, அடுத்து வரக்கூடிய காலங்களில் மிகப்பெரிய நலம் கிடைக்குது, வளம் கிடைக்குது அப்படிங்கிறது வாழ்க்கையில் மறுக்க முடியாத உண்மையாக இருந்துட்டு இருக்குது. அந்த ஆஞ்சநேயரை ஸ்ரீ ராமஜெயம் என்று சொல்லி வழிபாடு செய்யக்கூடிய முறைகளில் உங்களுடைய ஆசையும் தாக்கமும் அதிகமாக இருந்ததுன்னு வைங்களே, வயசுக்கு மீறிய ஆசை, தகுதிக்கு மீறிய ஆசை இருந்தது அப்படின்னா அந்த ஆசைகளுக்கு தகுந்த முயற்சி உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா, அந்த முயற்சிக்கு தகுந்த வளர்ச்சி உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இங்க அதாவது ஆஞ்சநேயர் வழிபாடுகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது அமாவாசை வரக்கூடிய நாட்களில், பௌர்ணமி வரக்கூடிய நாட்களில் சென்னையில் வந்து வளசரவாக்கம் பகுதியில் இருக்கக்கூடிய ஸ்ரீ காரிய சித்தி அனுமந்த சுவாமி ஆஞ்சநேயர் கோயிலில் மட்டை தேங்காய் கட்டி வைப்பது நல்லதுங்கிற விஷயத்தை ஆன்மீகம் நமக்கு அடிப்படையாக சொல்லி வச்சிருக்குது. தேங்காய் அப்படிங்கிறது பொதுவான தேங்காய் அப்படிங்கிறத விட மட்டை உரிக்காத அந்த மட்டை தேங்காயை வந்து ஆஞ்சநேயர் சன்னதியில் வந்து அலுவலகத்தில் கேட்டீங்க அப்படின்னா அங்கே தாராளமாக கொடுப்பாங்க. அப்படி தேங்காய் கொடுக்கும் பொழுது அந்த தேங்காய் மட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் போட்டிருப்பாங்க. உங்களுடைய பெயரை பதிவு பண்ணி அந்த மட்டையில் இருக்கக்கூடிய நம்பரை வந்து பதிவு பண்ணி உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த நம்பரை வச்சுக்கிட்டு அந்த மட்டை தேங்காயை வாங்கி அந்த மட்டை தேங்காயோடு அந்த காரிய சித்தி அனுமந்த சுவாமியை பதினோரு முறை வலம் வந்து அந்த மட்டை தேங்காயை ஆஞ்சநேயர் சன்னதியில் ஆஞ்சநேயர் பாதத்தில் வச்சு ஆஞ்சநேயரை வந்து வழிபாடு பிரார்த்தனை உங்களுடைய மனசுல என்ன வேண்டுதல் வச்சிருப்பீங்க இல்லையா, அதாவது உலகத்துல மற்றவங்க வந்து அதாவது எள்ளி நகையாடி சிரிச்சால் கூட உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடியதை யாருக்கிட்ட சொல்ல முடியாத அந்த ஆஞ்சநேயர்கிட்ட சொல்லி பிரார்த்தனை வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த மட்டை தேங்காயை அதே ஆஞ்சநேயர் கோயில் இருக்கக்கூடிய மூங்கில்ல வந்து கட்டி வச்சுட்டு வந்துட்டு அதற்கப்புறம் மூன்று நாள் அல்லது ஐந்து நாள் அதிகபட்சம் ஏழு நாட்களுக்குள்ளாக மறுபடியும் அதே ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று அந்த மட்டை தேங்காயை எடுத்து அந்த மட்டையை உரிச்சதுக்கப்புறம் இதில் வந்து அலுவலகத்தை செஞ்சு கொடுப்பாங்க. நீங்கள் போய் உரிக்கணுமா அருவாள் வாங்கணுமான்னு பயப்பட வேண்டாம். இதுவெல்லாம் தேவையான உதவிகளை வந்து அந்த ஆஞ்சநேயர் கோயிலில் இருக்கக்கூடிய காரிய சித்தி அனுமந்த சுவாமி ஆஞ்சநேயர் கோயில் இருக்கக்கூடிய அந்த அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பணியாளர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க, அர்ச்சகர்களும் உதவி செய்வாங்க.
அந்த மட்டை தேங்காயை உரித்து அந்த தேங்காயை மட்டும் எடுத்து சாமிக்கு முன்னாடி நெய்வேத்தியம் பண்ணி நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணீங்க அப்படின்னா அந்த பிரார்த்தனை பண்ணதுக்கப்புறம் அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு நாட்கள் என்னைக்கு மட்டை தேங்காய் கட்டி அதுக்கப்புறம் மூன்று நாள் ஐந்து நாள் ஏழு நாள் கழித்து அந்த மட்டையை உரிச்சிட்டு தேங்காயை எடுத்து சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணி பிரார்த்தனை பண்ணி அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு நாட்களில் நீங்கள் நினைச்ச காரியம் வந்து கண்டிப்பாக ஜெயமாகக்கூடிய மிகப்பெரிய வளத்தை அந்த ஆஞ்சநேயர் கொடுக்கிறார் அப்படிங்கிறது அற்புதமான ஆன்மீகமான உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய உண்மையாக இருக்குதுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் நன்மையாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நேரம் இருந்து வாய்ப்பிருந்து இதற்குண்டான வசதி வாய்ப்புகள் இருந்தது அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி ஆஞ்சநேயர் சன்னதிக்கு சென்று மட்டை தேங்காய் வாங்கி கட்டி வச்சு பிரார்த்தனை பண்ணும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய அமைப்பு கிடைக்குது அப்படிங்கிறது சிறப்பு. இந்த மாதிரி ஒரு ஆஞ்சநேயர் இருந்துட்டு இருக்கிறாரு. அந்த ஆஞ்சநேயருக்கு வந்து காரிய சித்தி அனுமந்த சாமின்னு பெயர் இருந்துட்டு இருக்குது. அந்த கோயிலுக்கு போனால் நினைத்த காரியத்தில் ஜெயம் கிடைக்குதுங்கிற அமைப்பு இந்த விஷயமெல்லாம் எனக்கு வந்து அதி உன்னதமாக தெரிஞ்சால் கூட ஒரு காலத்தில் வந்து கோடம்பாக்கத்தில் வாடகை சம்பந்தப்பட்ட கட்டடத்தில் வந்து அலுவலகம் போட்டிருக்கும் பொழுது அதில் வந்து தேவையில்லாத சிறு சிறு தொல்லைகள் இருந்துட்டு இருந்ததுனால அந்த தொல்லைகள் எல்லாம் மீறி போனதுனால நானும் ஒரு முறை அந்த ஆஞ்சநேயரை நினைச்சு வந்து கண்ணீரில் தண்ணி விட்டு நான் வந்து கத்திக்கிட்டு கதறிட்டு இருந்துட்டு இருந்தேன். அப்போ வந்து என்னுடைய அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய அந்த சக பணியாளர்கள் வந்து இந்த மாதிரி வந்து சார் நீங்கள் கவலைப்படாதீங்க, நம்ம சொந்தமாக ஒரு கட்டடம் வாங்கிட்டோம் அப்படின்னா, சொந்தமாக ஒரு அலுவலகம் வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து தைரியமாக வந்துட்டு இருக்கலாம், எதுக்குமே பயப்பட வேண்டியதில்லை அப்படின்னு சொன்னாங்க. இதுவெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற விஷயத்தில் வந்து ஏளனமாக அவங்கள பார்த்தேன். அதாவது மாதமானால் வாடகை தர முடியாத, அதாவது சொந்தமாக கட்டடம் இருக்கும்போது தெரிய மாட்டேங்குது, வாடகைக்கு இருக்கும் பொழுது முப்பது நாள் அப்படிங்கிறது சீக்கிரம் சீக்கிரம் வந்துடுது. அப்படி இருக்கக்கூடிய அந்த கட்டடத்தில் வந்து வாடகையே கொடுக்க முடியாமல் வழி இல்லாமல் வகை தெரியாமல் தவிச்சிட்டு இருக்கிற எனக்கு வந்து நம்ம சொந்தமாக வாங்க முடியுமா, அதுவும் கோடம்பாக்கத்தில் வாங்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கவலையில் வந்து நான் கவலைப்பட்டேன். ஆஞ்சநேயர் சன்னதிக்கு போய் வேண்டுதல் வைக்கலான்னு எல்லோரும் சொன்னால் கூட எனக்கும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகக்கூடிய ஒரு எண்ணம் இருந்துகிட்டு இருந்தால் கூட அந்த ஆஞ்சநேயரை வந்து துன்புறுத்தவோ வேண்டுதல் வைக்கவோ அந்த ஆஞ்சநேயர்கிட்ட வந்து அதிகபட்சமான வரம் கேட்கவோ எனக்கு கவலையாக இருந்துகிட்டு இருந்தது, விருப்பம் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா தகுதிக்கு தகுந்த ஆசையாக இருந்தால் சாமி கிட்ட வேண்டுதல் வைக்கலாம், பிரார்த்தனை வைக்கலாம். நமக்கே தெரியுது அது தகுதிக்கு மீறிய ஆசை, நடக்க முடியாத ஒரு விஷயத்தை வந்து நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். இது நடக்காது அப்படிங்கிற விஷயத்தை வந்து மனசுல பட்டிருக்கும் பொழுது அந்த சாமியை தொந்தரவு பண்ண முடியாது, தொந்தரவு பண்ணக்கூடாது, தேவையில்லாமல் வேண்டுதல் வைக்கக்கூடாது. வேண்டுதல் வச்சு அது நடக்காம போச்சு அப்படின்னா நாம சாமியையோ ஆன்மீகத்தையோ சாஸ்திரத்தையோ குறை சொல்லக்கூடாது அப்படின்னு என்னுடைய மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு மனசுக்குள்ளேயே அழுதுகிட்டு இந்த விஷயத்துக்கு நான் பிரார்த்தனை பண்ண போகாம வந்துகிட்டு இருந்தேன். இருந்தாலும் எனக்கு கிடைத்த அந்த பணியாளர்கள், அதாவது ஆன்மீகத்தை மட்டுமே நம்பியுள்ள என் கூட பணியாறக்கூடிய அவங்க வந்து என்னுடைய ஆன்மீக பக்தியை வந்து உணர்ந்து அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, தினசரி காலையில் நாலு மணிக்கு, அதாவது என்னுடைய அலுவலக நேரம் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் பத்து மணி அல்லது பதினோரு மணி கிடையாது, காலையில் அனுதினமும் காலை நாலு மணிக்கு என்னுடைய அலுவலகம் திறக்கக்கூடிய அமைப்பில் இருந்துட்டு இருந்தது. நாலு மணிக்கு பணி செய்யக்கூடிய அமைப்பில் பணியாளர்கள் வந்துட்டு இருந்தாங்க. அப்போ இருக்கக்கூடிய அந்த பதினோரு பணியாளர்களும் சேர்ந்து தினசரி காலையில் நாலு மணிக்கு ஆஃபீஸில் இருக்கக்கூடிய வேஸ்ட்டு பேப்பரில் புதுசாக ஒரு பேப்பர் வாங்கினா கூட சார் வேஸ்ட்டுன்னு சொல்லுவார் சொல்லிட்டு இருக்கிற பேப்பரில் பின்பக்கத்தில் வந்து ஸ்ரீ ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம்னு எழுதி அதை சீட்டு கட்டை கட்டி போட்டு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போக முடியாத சூழலில் என்னுடைய ஆஃபீஸில் இருக்கக்கூடிய, அதாவது ஆஃபீஸில் இருக்கக்கூடிய அந்த சாமி போட்டோவுக்கு முன்னாடி ஒரு மாலையாக கட்டி போட்டிருக்காங்க. தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாள் அவங்க போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நானும் கூட சொன்னேன், அதிகபட்சமாக வேண்டுதல் வச்சுக்காதீங்கம்மா, இது தேவையில்லை, உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது நடக்கணும் அப்படின்னா அதுக்கு வேணால் வேண்டுதல் வச்சுக்கோங்க, இது நடக்காது, நம்ம எதிர்பார்த்து ஏமாறக்கூடாது அப்படின்னு அனுதினமும் சொல்லிக்கிட்டு தான் இருந்துட்டு இருந்தேன். இருந்தாலும் கண்டிப்பாக சார் நீங்கள் இவ்வளவு தூரம் முயற்சி எடுக்கிறீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும், யாராருக்கோ நடக்கும்போது உங்களுக்கு நடக்காமல் இருக்காது அப்படின்னு ஒரே திண்ணமாக உறுதியாக தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்களும் இந்த மாதிரி சாதாரண ஒரு சின்ன துண்டு சீட்டில் வந்து அதாவது ஸ்ரீ ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம்னு வெறுமனே நூற்றி எட்டு முறை எழுதி ஆஞ்சநேயர் கூட மாலை போடல, அந்த ஸ்ரீராம ஜெயம் மந்திரத்தை வந்து இந்த பூஜை அறையில் இருக்கக்கூடிய அலுவலகத்தில் இருக்கக்கூடிய சாமி முன்னாடி வந்து தினசரி வந்து சமர்ப்பிக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தியிருந்தாங்க. அதாவது நாற்பத்தி எட்டு நாள் அவங்க பண்ணினாங்க. எந்த வகையிலையும் ஒரு வழி தெரியாமல் இருக்கக்கூடிய நான் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு அல்லது அறுபது நாளுக்குள்ள அந்த அலுவலகத்தை வந்து, அதுவும் அந்த கோடம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த அலுவலகத்தில் வந்து முதல் அலுவலகத்தை, முன்னணி அலுவலகத்தை வந்து நான் வாங்கக்கூடிய பாக்கியம் எனக்கு மிகப்பெரிய அமைப்பில் கிடைச்சது. எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முயற்சி பண்ணி ஒரு விஷயத்தை வாங்கணும்னு நினைக்கிறதுக்கு வந்து முயற்சி பேசியிருக்கலாம், தத்துவம் பேசியிருக்கலாம், அல்லது படித்த புத்தகம் பேசியிருக்கலாம். எந்த வகையில் முயற்சி பண்ணாமல் இது நடக்காது அப்படின்னு வந்து கவலைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சூழலில் கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில், அதுவும் கோடம்பாக்கத்தில் முன்னணி பகுதியில் வந்து முதல் தரத்தில் வந்து எனக்கு அலுவலகம் கிடைச்சது அப்படிங்கிறது ஆச்சரியப்படும்படியான உண்மையாக இருந்துட்டு இருக்குது. எதற்காக சொல்கிறோம் அப்படின்னா, இந்த இடத்துல என்னுடைய பெருமை அப்படிங்கிறத விட உங்களுடைய வறுமை அப்படிங்கிற விஷயம் இருக்கும் இல்லையா, அந்த வறுமை என்ற மூன்று இடத்துலேருந்து நீங்கள் வந்து விடுபட்டு வரணும், பிரிஞ்சு வரணும். நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெருமை அப்படிங்கிற விஷயத்தை வந்து தொட்டு பார்க்கணும், வெற்றி என்ற புள்ளியை அடையணுங்கிறதுக்காகத்தான் இந்த விஷயத்தை வந்து கௌரவம் பார்க்காம உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். எதற்காக சொல்றோம் அப்படின்னா, ஆன்மீகம் அப்படிங்கிறது எந்த ஒரு சூழலும் ஆன்மீகத்தை நம்பினவங்க வீண் போனது கிடையாது. அதற்குண்டான முயற்சி எடுக்கணும். பயிற்சி அப்படிங்கிறது வந்து முயற்சிக்கு எடுத்துக்கிட்டு இருக்கலாம், ஆனால் அதற்குண்டான ஒரு முயற்சி அப்படிங்கிறது வந்து ஆன்மீக ரீதியாக எடுத்தீங்க அப்படின்னா அந்த சாமியை எந்த ஒரு சாமியாக இருந்தாலும் நீங்கள் முழுமையாக நம்பினீங்க அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்தை அருளாலும் நீங்கள் வணங்கப்படுகிற அந்த சாமியுடைய ஒரு அருள் ஆசியாலும் அனுகிரகத்தாலும் உங்களுக்கும் நீங்கள் நினைச்சது ஜெயமாகக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. அதனால யாராக இருந்தாலும் நீங்கள் நம்புனாத்தான் நல்லது நடக்கும், நம்பிக்கையோடு செஞ்சாதான் நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களை பயமுறுத்த விரும்பவில்லை. நீங்கள் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் ஆன்மீகம் அப்படிங்கிறது அனைவரையும் கைவிடுவதில்லை அப்படிங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் மீண்டும் ஒரு முறை பதிவு பண்ணி, யாராக இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் சோர்ந்து போகாமல் வீழ்ந்து போகாமல் வாழ்ந்து காட்ட வேண்டிய அவசியத்திற்காக இந்த ஆன்மீக பதிவு வந்து நான் மிக மிக ஆன்மீகத்தோடு அழுத்தமாக திருத்தமாக அதே சமயத்தில் ஆன்மீக பெருமையாக உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
சார், நினைச்ச காரியத்துல வெற்றி அடையிறதுக்கு என்னென்ன மாதிரிலாம் வழிமுறைகள்லாம் பண்ணலாம்? குறிப்பா வந்து வளசரவாக்கத்துல இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை போய் வழிபட்டா மிகப்பெரிய அளவில் வரலாம் அப்படிங்கிறது சொன்னீங்க. நீங்கள் உங்களுடைய அதாவது கோடம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஃபீஸில் வந்துட்டு நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. உங்களுக்கு பதிலாக ஒருத்தவங்க ஒரு விஷயத்த செஞ்சாங்க, அதுவும் நம்பிக்கையோடு செஞ்சாங்க. நீங்கள் வந்து முன்னணி நிறுவனமாக இன்னைக்கு வந்து வாங்கி அதே இடத்துல இருக்கீங்க. இப்படி எல்லா விஷயத்துலையும் வந்துட்டு மக்களுக்காக வந்துட்டு நீங்கள் ஷேர் பண்ணதில் ரொம்பவே நன்றி சார்.
நன்றி.
என்ன நேர்களே, இன்றைய ஆன்மீக தகவல் நிகழ்ச்சி ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் நம்புறேன். இதே போல வேற ஒரு ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். என்ன நேர்களே, நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற உங்களில் நிறைய பேத்துக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். அப்படி உள்ளவங்க கீழே ஸ்க்ரால்ல போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த number only for the appointment. அது மட்டும் இல்லைங்க, நம்ம Rajayogam டிவியில் தினப்பலன், வார பலன், ஆன்மீக தகவல் போன்ற நிகழ்ச்சியை நீங்கள் உடனுக்குடன் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.